தாம்பரத்தில் நிலப்பிரச்சினை தொடர்பாக காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தால் திமுக கவுன்சிலருடன் சேர்ந்து காவல் ஆய்வாளர் கட்ட பஞ்சாயத்து செய்வதாக பாதிக்கப்பட்டோர் காவல் நிலையத்தில் முன்பு தர்ணாவில் ஈடுபட்டனர். சென்னை அடுத்த ஜமீன் ராயப்பேட்டையை சேர்ந்தவர் சித்ரா. இவருடைய கணவர் ஸ்ரீதரன். இவருக்கு வேறு ஒரு பெண்ணிடம் தொடர்பு ஏற்பட்டு அவருக்கும் 2 பிள்ளைகள் உள்ள நிலையில் ஸ்ரீதரன் உயிரிழந்தார். ஸ்ரீதரனின் முதல் மனைவியான சித்ராவுக்கு 2 பெண் வாரிசுகள் உள்ள நிலையில் பூர்வீக சொத்தை போலி சான்றிதழ் மூலம் ஸ்ரீதரன் இரண்டாம் மனைவியின் தரப்பினர் 23வது திமுக மாமன்ற உறுப்பினர் கண்ணன் உள்ளிட்டோர் போலி ஆவணம் தயாரித்து செல்வராஜ் என்பவருக்கு பத்திரப்பதிவு செய்துவிட்டதாக சிட்லபாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. காவல்துறையில் புகாரை ஏற்க மறுத்த நிலையில் தாம்பரம் மாநகர ஆணையர் அலுவலகத்தில் புகார் கொடுத்த நிலையில் மனுவினை விசாரிக்கும்படி சிட்லபாக்கம் காவல் நிலையத்துக்கு தாம்பரம் மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்திலிருந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்நிலையில் புகார் அளித்து 2 வாரங்களுக்கு மேலான நிலையில் சிட்லபாக்கம் காவல்துறை ஆய்வாளர் கன்னியப்பன் திமுக 23வது மாமன்ற உறுப்பினர் கண்ணனுடன் சேர்ந்து கட்ட பஞ்சாயத்தில் ஈடுபடுவதாக பாதிக்கப்பட்டோர் காவல் நிலையம் முன்பாக தர்ணாவில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அப்போது பேசிய சித்ராவின் மகள் சுபஸ்ரீ, எங்கள் இடத்தை போலியாக ஆவணங்கள் தயாரித்து மோசடியில் ஈடுபட்டதாக திமுக 23வது வார்டு மாமன்ற உறுப்பினர் கண்ணன் மீது நாங்கள் புகார் கொடுத்தும் அந்த புகாரை காவல்துறையினர் விசாரிக்கவில்லை என கூறினர். மேலும் திமுக மாமன்ற உறுப்பினர் என்பதால் அவருடன் சேர்ந்தே காவல்துறையினரும் எங்களை சமரசமாக செல்லுங்கள் என வற்புறுத்துவதாகவும் கொடுக்கும் பணத்தை வாங்கி செல்லுங்கள் என அவர்களை வற்புறுத்துவதாக கூறினர். காவல்துறையினர் இதுவரையில் CSR கூட பதிவு செய்யாத நிலையில் தொடர்ந்து திமுக மாமன்ற உறுப்பினருடன் இணைந்து கட்ட பஞ்சாயத்தில் ஈடுபடுவதாகவும் குற்றம் சாட்டினர். தாம்பரம் செய்திகளுக்காக எஸ். பிரபு.
சார் வணக்கம் சார். என் பேர் சுபஸ்ரீ. எங்கள் அம்மா பேர் சித்ரா. சார். அவங்களோட ஹஸ்பண்ட் பேர் ஸ்ரீதரன். எங்கள் அப்பா பேர் ஸ்ரீதரன். அவருக்கு வந்து இல்லீகலாக ஒரு ஃபேமிலி இருக்குது. அந்த ஃபேமிலி வந்து எங்களோட லீகல் இல்லாமல் அவங்களோட நேம் மட்டும் போட்டு ஃப்ராட் பண்ணி வாங்கி அந்த இடத்த வந்து மாற்றிருக்காங்க, வேறு பேருக்கு மாற்றிருக்காங்க. இதுக்கு வந்து கண்ணன், MP Kannan வந்து இதற்கு உடந்தை. முழுசாக இதற்கு அவர் தான் காரணம். கட்ட பஞ்சாயத்து அவர் தான் பண்ணார். எங்களை கூப்பிட்டு ஜூன் 1 அன்னைக்கு பேசியிருந்தார். என்னென்னா, பெண்களுக்கு வந்து சட்டத்தில் சொத்து கிடையாது, பையனுக்கு தான் சொத்து இருக்குது, உங்களுக்கு கிடையாது, உங்களுக்கு வேணா 2 லட்சம் வாங்கிக்கோங்க, இல்லை 5 லட்சம் கொடுக்கும், அதுக்கு மேலே உங்களுக்கு எதுவும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி எங்ககிட்ட பேசிட்டு தனியாக அம்மா தனியாக இருக்காங்க. எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, என்னோட சிஸ்டருக்கும் மேரேஜ் ஆயிடுச்சு. அம்மா தனியாக இருக்காங்க. ஆள் அனுப்பி மிரட்டுறாங்க, நீங்கள் தனியாக தான் இருக்கீங்க, உங்களை என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆள் அனுப்பி மிரட்டுறாங்க. முடிச்சுட்டு அவரோட பினாமி நேமில் வந்து இந்த சொத்தை மாற்றிருக்காங்க. அதாவது எங்கள் அப்பாவோட சொத்தை வந்து அவர் பினாமி நேமில் மாற்றிருக்காங்க. இதை குறித்து நாங்கள் வந்து 19/6 வந்து சிஎம் செல்லுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருந்தோம். லீகல் நோட்டீஸும் அனுப்பியிருந்தோம். எந்த ஆன்சரும் இல்லை. ஸோ அதனால நாங்கள் அந்த சம்மந்தப்பட்ட இடத்துக்கு போய் நாங்கள் கேட்டதில் தெரிஞ்சது என்ன தெரிஞ்சதுன்னா, கண்ணனோட பினாமி தான் வந்து இந்த இடத்த மாற்றிருக்காரு. நான் வந்து லேண்டை வந்து நான் விற்கல, வாங்கலை, நான் பினாமி பேரில் மாற்றிருக்கேன், அவரோட பேரில் மாற்றிருக்கேன், இன்னும் எங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குன்றதாக்க மாற்றிருக்கேன்னு அந்த பையன் சம்மந்தப்பட்ட பையன் சொல்லியிருக்காங்க. ஸோ நாங்கள் 100க்கு கால் பண்ணோம். 100க்கு போலீஸ் எந்த ஒரு சம்மந்தப்பட்டமான ஒரு ஆக்ஷனும் எடுக்கலை. ஸோ நாங்கள் மறுநாள் வந்து இங்கே 100க்கு கால் பண்ணிவிட்டு ஒரு 2 to 3 times கால் பண்ணோம். அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து ஆக்ஷன் எடுத்து இங்கே வர வச்சுட்டு எங்கேயுமே மேலே ஸ்டேஷனுக்குலாம் மேலே கூப்பிடல, கீழே பேசி கீழே அனுப்பிட்டாங்க. மறுநாள் வர சொன்னாங்க. மறுநாள் 26 அன்னைக்கு வந்தோம். வந்த அன்றைக்கும் அவங்க எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கலை. அகெயின் வந்து நாங்கள் 26 அன்னைக்கு கமிஷனர் ஆஃபீஸ்க்கு ஒரு மனு கொடுத்தோம். அந்த மனுவை வந்து ஒரு 4 டேஸ் பிஃபோர் வந்து கூப்பிட்டு நீங்கள் வாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. மறுநாள் காலையில் இல்லை இப்போ போயிருக்காரு, மீட்டிங் போயிருக்காரு, ஸோ நீங்கள் இங்கே வேண்டான்னு சொல்லிட்டு அதை ரிஜெக்ட் பண்ண
நேற்று தான் கால் பண்ணி வர சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு ஒரு 3 மணிக்கு வரைக்கும் நாங்கள் வந்து என்கொயரியில் இருந்தோம். அந்த 3 மணி வரைக்குமே அவங்க வந்து கண்ணன் மேலே எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கல. இப்போ வரையும் கண்ணனாக இருக்கட்டும், போலீஸாக இருக்கட்டும், எல்லாம் கட்ட பஞ்சாயத்து தான் பண்ணுறாங்களே தவிர்த்து அவங்க ஃப்ராட் பண்ணாங்க, ஃபோர்ஜரி பண்ணுறாங்க, இதை பற்றி யாரும் கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டாங்க. தேர்ட் பர்சன் கண்ணன் இருக்காரு. அவர் வந்து இப்போ ஒரு கவுன்சிலர் தான். ஆனால் அவரோட ரைட்ஸ் என்ன, டியூட்டிஸ் என்னன்னு நமக்கு தெரியுது. இருந்தாலும் அதில் ஒரு இன்வால்வ் ஆகியிருக்காரு, இல்லீகலாக இன்வால்வ் ஆகியிருக்காரு நல்லாவே தெரியுது. நாங்கள் தான் லீகல் ஃபேமிலின்னு அவருக்கு தெரியும். எல்லா ஆவணங்களும் என்கிட்ட இருக்கு. அவங்க போலி ஆவணங்களை வச்சு பண்ணியிருக்காங்க. எல்லாமே அந்த கண்ணனுக்கு தெரியும். ஒரு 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 பொசிஷனில் இருக்க மனுஷன் இந்த மாதிரி இல்லீகலாக பண்ண சம்மந்தப்பட்டிருக்காருன்றது தான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இன்னைக்கு 3 ஹவர்ஸ் கிட்ட நாங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் இருந்தோம். 3 ஹவர்ஸுமே வந்து போலீஸுமே வந்து இது கட்ட பஞ்சாயத்து மாதிரி தான் மூவ் பண்ணுறாங்களே தவிர்த்து ஆக்ஷன் எடுக்கல, லீகலாக ஆக்ஷன் எடுக்கல.
யார் விசாரிக்கிறாங்க?
ஃபர்ஸ்ட் சவுந்தரராஜன் சார் விசாரிச்சார் சார். அவர் என்ன பண்ணாருன்னா, நீங்கள் எழுதி கொடுத்துருக்கோங்க, கண்ணன் வந்து இதுக்கப்புறம் உங்களை வந்து எந்த ஒரு நோட்டீஸும் கேட்க மாட்டார், இதுக்கப்புறம் உங்களை வந்து எந்த மிரட்டலும் இருக்காது, நீங்கள் எழுதி கொடுத்துட்டு கண்ணனுக்கு நாங்கள் கூப்பிட்டு பேசிட்டோம், எங்களுக்கு இந்த உடன்பாடுன்னு எழுதி கொடுத்துருக்கோங்கன்னு சொல்லி சவுந்தரராஜன் சார் சொன்னார். நான் அப்படிலாம் எங்களுக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுக்க முடியாது, நீங்கள் வந்து நாங்கள் நெக்ஸ்ட் நாங்கள் அந்த வேறு லெவல் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் இன்ஸ்பெக்டரை கூப்பிட்டு பேச வச்சாங்க. இன்ஸ்பெக்டர் என்ன சொன்னார்னா, நீங்கள் வந்து 2 பங்கா பிரிங்க, என்னோட இதில் வந்து மனுவில் என்ன ரிப்போர்ட்டில் என்ன எழுதி தர சொன்னாங்கன்னா, நீங்கள் எழுதி கொடுத்துட்டு போங்க, சிவிலில் நாங்கள் சிவில் கோர்ட்டில் பார்த்துக்கிறோம்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு போங்கன்னு என்கிட்ட வாங்கி எங்களை எழுதி வாங்கிட்டு அவர் என்ன பேசினாருன்னா, 2 பங்கா பிரிச்சுக்கோங்க, 3 பங்கா பிரிச்சுக்கோங்க, இது ஆக்சுவலாக சொத்து பிரிக்கிறதுக்கு கிடையாது, இங்கே ஃப்ராட் நடந்திருக்கு, ஃபோர்ஜரி நடந்திருக்கு, எம்சி கண்ணன் இன்வால்வ் ஆயிருக்காரு, த்ரெட்னிங் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு நம்ம பேசியிருக்கோம் சார், கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாங்கன்னு பேசியிருக்கோம். அதுக்கு எந்த ஆக்ஷனுமே போலீஸ் சைட்லேருந்து எடுக்கல. போலீஸும் கட்ட பஞ்சாயத்து தான் பண்ணுறாங்க, எம்சி கண்ணனும் கட்ட பஞ்சாயத்து தான் பண்ணுறாங்க. இதுக்கு எங்களுக்கு என்ன தீர்வுன்னு நீங்கள் தான் சார்.
இன்ஸ்பெக்டர் பேர் என்ன?
இன்ஸ்பெக்டர் பேர் கன்னியப்பன்.
அவர் என்ன சொல்கிறாரு? அவர் எப்படி அவர் பேச்சு தோரணை எப்படி இருந்தது?
அவர் பேச்சு தோரணை எப்படி இருக்குன்னா, நாங்கள் கண்ணன் மேலே வந்து எக்ஸ்ட்ரா வந்து நாங்கள் ஃபர்தராக நாங்கள் எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்கக்கூடாதுன்றதுக்காக எங்ககிட்ட பேசி அவர் வந்து சமாதானப்படுத்தி அனுப்புன மாதிரி தான் எங்களுக்கு தெரிஞ்சது தவிர்த்து ஒரு ஆக்ஷன் எடுக்கல. ஓகே, அவர் பண்ணது தப்பு தான் அப்படின்ற ஒரு ஆக்ஷன் வந்து அவர் எடுக்கல. எங்களை சமாதானப்படுத்தி அனுப்பணும்னு தான் அவர் நினைச்சாரே தவிர்த்து நெக்ஸ்ட் லெவலுக்கு ஃபர்தராக என்ன ஆக்ஷன் எடுக்குமோ அதை அவங்க எடுக்கல.
எத்தனை நாள் போலீஸ் ஸ்டேஷன் அலைஞ்சிருப்பீங்க? நீங்கள் எப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க இது தொடர்பாக? எத்தனை நாள் போலீஸ் ஸ்டேஷன்?
10-15 நாள் நாங்கள் அலைஞ்சிட்டு இருக்கோம் சார். 19லேருந்து நாங்கள் இந்த ஆக்ஷன் அலைஞ்சிட்டு இருக்கோம்.
எந்த ஆக்ஷனுமே எடுக்கல, எந்த சைடுமே எடுக்கல. சிஎம் செல் காமிச்சோம், 100க்கு கால் பண்ணோம். 100க்கு கால் பண்ணி நல்ல ரெஸ்பான்ஸே கிடையாது. ஆக்சுவலாக எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா 100க்கு கால் பண்ணுங்க, எமர்ஜென்சினா 100க்கு கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. 100க்கு கால் பண்ணால் ஒரு நல்ல ஒரு விஷயமே கிடையாது. ஃபர்ஸ்ட் கால் பண்ணி நாங்கள் ஏன் வரணும், நாங்கள் ஏன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு நம்மள தான் திட்டிட்டு நம்மள தான் கேட்டுட்டு போகிறாங்களே தவிர்த்து என்ன பொசிஷனில் இருக்காங்க, என்ன எமர்ஜென்சியில் இருக்காங்கன்னு கூட போலீஸ் வந்து யோசிக்கிறது கிடையாது.
எங்களை தான் வந்து திட்டிட்டு நீங்கள் ஏன் அங்கே வந்தீங்க?
ஸோ மறுநாள் அன்னைக்கு 100க்கு கால் பண்ணி நாங்கள் இங்கே வந்தோம். இங்கேயுமே எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்க கிடையாது.
இல்லை இல்லை மேடம், இது இல்லை.
இப்போ தவறாக ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களா, அதுக்கு என்ன சொல்கிறீங்க?
தவறாக ரெஜிஸ்டர் பண்ணதும் வந்து இது அந்த கண்ணன் பினாமியோட ரிஜிஸ்ட்ரேஷன் தான் நடந்திருக்கு. ஸோ வந்து இது கண்டிப்பாக ஆக்ஷன்
இது ரெஜிஸ்டர்லாம் உடனே நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக ஓடுங்க சார்.
அதுதான் சார், அதுதான் சார் இது பண்ணது.
ஏன்னா அவர் தான் எல்லாத்துலேயுமே வந்து எங்களை கூப்பிட்டு அம்மாவை கூப்பிட்டு பேசினதுல கூட அவங்க 3 பேர் தான் பேசினாங்க. கண்ணன், சவுந்தரராஜன், ராஜு 3 பேர் தான் பேசினாங்க. அகைன் ரெஜிஸ்ட்ரேஷன் நடந்ததுமே வந்து அதனால தான். இப்போ எங்களை கூப்பிட்டு பேசுறதுக்கு முன்னாடி ரெஜிஸ்ட்ரேஷன் நடந்துச்சுன்னா ஓகே, எங்களை கூப்பிட்டு பேசிட்டு அதுக்கப்புறம் மிரட்டல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க சார்.
1ஆம் தேதி எங்களை கூப்பிட்டு விசாரிச்சாரு.
இல்லை மேடம், இது லேண்டு பிரச்சனை தானே மேடம்?
ஆமாம்,
அதுக்கு எதுக்கு எல்லாம் இன்ஸ்பெக்டர் விசாரிக்கிறார், க்ரைமில் விசாரிக்கலையா?
அதாவது நாங்கள் கமிஷனர் ஆஃபீஸ்க்கு நாங்கள் போட்டோம் சார்.
ஒன்று
இது ஃபோர்ஜரி, இது ஃப்ராடு, அவங்க வந்து த்ரெட்னிங் பண்ணாங்கன்னு சொல்லி சொன்னதால L&Oக்கு போயிருக்கு. ஆனால் இதை எந்த ஆக்ஷனுமே எடுக்கலை. நாங்கள் ஸ்டார்டிங் என்ன நாங்கள் பண்ணோம், என்ன நாங்கள் ஃபர்தராக வந்து ஆக்ஷன் பண்ணாங்க நாங்கள் பண்ணாலும்.
சார் நாங்கள் எங்கே ஸ்டார்ட் பண்ணோமோ அங்கேயே கொண்டு வந்து விட்டுறாங்க சார். கட்ட பஞ்சாயத்து லெவலுக்கு தான் போயிட்டு இருக்குதே தவிர்த்து போலீஸ் ஸ்டேஷன் எதுக்கு இருக்குது, கோர்ட் எதுக்கு இருக்குன்னே இவங்களுக்கு தெரியல. எங்களுக்கு புரியல. எங்களுக்கு வந்தாலுமே நீங்கள் இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க சமாதானமாக போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அதான் சொல்கிறாங்க. அவர் கவுன்சிலருன்றதுக்காக இவங்க வந்து எந்த ஆக்ஷனும் எடுக்க மாட்றாங்களா இல்லைன்னு எனக்கு புரியல. எனக்கு
என்ன மாதிரி கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாரு
கூப்பிட்டு என்ன கட்ட பஞ்சாயத்துனா நீங்கள் சமாதானமாக போயிடுங்க சார், கவுன்சிலர் சார், நீங்கள் இதில் பண்ணீங்கன்னா உங்களோட கட்சி உங்கள் இதெல்லாம் இதில் பாதிக்கும், ஸோ அதனால் நீங்கள் வந்து நீங்கள் ஒதுங்கி இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே அவங்கள காப்பாற்றிடுறாங்க. அவரே அவங்கள பேச விடாமல் அவங்களே பேசுகிறாங்க. நீங்கள் பேசுங்க, நீங்கள் பண்ணிக்கோங்க, நீங்கள் பாகப்பிரிவினை பண்ணிக்கோங்க, நீங்கள் வந்து சமாதானமாக போய்க்கோங்க அப்படின்னு
உங்களை யார் மிரட்டுறா, என்ன மிரட்டுறாங்க, என்ன எப்படி மிரட்டுறாங்க?
கண்ணன் மிரட்டுறாரு சார். என்னென்னா நீங்கள் கோர்ட்டு கேஸுன்னு போனீங்கன்னா உங்களுக்கு சேர வேண்டியது கிடைக்காது, உங்களுக்கு எதுவுமே இல்லை, 2 லட்சம் தான் இருக்குது உங்களுக்கு.
இல்லை இல்லை மேடம், இந்த சொத்துக்கும் கண்ணனுக்கும் என்ன தொடர்பு அதை சொல்லுங்கள்.
நீங்கள் பொண்ணு தான் நினச்சிட்டீங்களா?
இப்போ இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்றது.
அதாவது இந்த இடம் வந்து சின்ன தெரு ஏல இருக்குது சார், ஜமீன் ராயப்பேட்டையில் இருக்குது.
ஜமீன் ராய்
இந்த இடத்த வந்து அபகரிக்கிறதுக்கு தான் அவங்களோட பிளான்.
அவங்க தான் வாங்கியிருக்காங்க.
அவங்க தான் வாங்கியிருக்காங்க இந்த இடத்த வந்து அவங்க தான் வாங்கியிருக்காங்க.
டூப்ளிகேட் ஃபைல் போட்டு வாங்கி
டூப்ளிகேட் ஃபைல் பண்ணி எல்லாமே டூப்ளிகேட் ஃபைல் பண்ணி வாங்கியிருக்காங்க. இதில் வந்து அவர் இன்வால்வ் ஆகணும்னு அவசியமே கிடையாது. அவருக்கு எந்த ஆதாயமும் இல்லாமல் அவர் இன்வால்வ் ஆக போகிறது இல்லை சார். ஸோ அதுதான் நான் சொல்கிறேன்.
மிரட்டல் தோணியில் ஏதாவது பேசுகிறாங்களா?
மெடல் தோனியில் அவங்க தனியாக தான் இருக்காங்க அவங்க அப்படின்றத அவங்களுக்கு இன்டெரக்டாக த்ரெட்னிங் பண்ணுறாங்க.
எந்த கட்சியை சேர்ந்தவர் மேடம்?
இப்போ வந்து உங்களுக்கு
DMK sir, DMK.
பெண்களுக்கு சொத்துரிமை கிடையாதுன்னு யார் சொன்னது?
கிடையாது.
கண்ணன் சொல்கிறாரு சார், பெண்களுக்கு சொத்துரிமை கிடையாது அப்படின்ட்டு கண்ணன் தான் சொல்கிறாரு.
வாங்கிட்டு போங்க அப்படிங்க.
அதான் ஆமாம் கொடுத்தது அதுவும் கிடையாது. அந்த அதாவது எங்களுக்கு இருக்குது இல்லைன்னு சொல்கிறதுக்கு அவருக்கு அங்கே ரைட்ஸ் கிடையாது சார். அதாவது கண்ணனோட ரூல் வந்து ரைட்ஸ் அண்ட் டியூட்டிஸ் வந்து அது கிடையாது ஆக்சுவலாக. ஆனால் அவர் தேவையில்லாமல் இதில் இன்வால்வ் ஆகி உங்களுக்கு அது கிடையாது, 2 லட்சம் தான் கொடுக்க முடியும், எங்களுக்கு இதுதான் கொடுக்க முடியும்னு எங்கள் ஃபேமிலியில் அதோட சொத்து மதிப்பு 45 lakhs.
எவ்வளோ சொத்து மதிப்பு எவ்வளவு?
ஆனால் அவங்க இதுதான் கொடுக்க முடியும் அப்படின்றது. எங்களுக்கு என்னென்னா ஓகே நீங்கள் போலீஸ் என்ன கேட்குறாங்கன்னா நீங்கள் சிவில் போகணும், லேண்டு பற்றிலாம் நாங்கள் தலையிட மாட்டோம்னு சொல்லுவாங்க. எல்லாமே ரைட்ஸு, லேண்டை பற்றி தலையிட மாட்டாங்க, எல்லாமே ஓகே. ஆனால் இங்கே ஃப்ராட் நடந்திருக்கு, ஃபோர்ஜரி நடந்திருக்கு, த்ரெட்னிங் பண்ணியிருக்காங்க. ஆக்ஷன் எடுக்கணுமா இல்லையா?
தூரம் இத்தனை நாள் போலீஸ் ஸ்டேஷன் நடந்துருக்கோம். ஒரு ஆக்ஷன் கூட எடுக்கல. ஒரு பக்கம் கூட ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்டெப் கூட மூவ் ஆகல சார். அதே ஸ்டார்டிங்கில் தான் நாங்கள் இருக்கோம்.
உங்கள் பேர்?
என் பேர் சுபஸ்ரீ.